Welcome to Sri Velavan Auto Consulting. இன்றைக்கி என்ன வண்டி சேலுக்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா பொலிரோ பிக்கப்லேயே லோ மாடலுங்க. 2014, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC பார்த்தீங்கன்னா 1 இயர் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா சொல்லுது. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நேரில் வாங்க, அனுசரித்து கிடைக்கும். லோன் வேணாலும் வாங்கிக்கலாம். தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கன்னா லோன் வாங்கிக்கலாம். ஒரு கம்மி கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. வெறும் 1,40,000 தாங்க ஓடி இருக்கும். மாடல் கம்மியான மாடல் தாங்க, லோ மாடலு. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Sri Velavan auto consulting, Salem. இந்த வண்டி தேவைப்படுறீங்க, ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் லைவாக வந்துகிட்ருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், டைமண்ட் சீட் ஹெவியாக போட்டிருக்கோம். லோ மாடலில் தொலைவிட்டுறவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வண்டிங்க, அடிபடாத வண்டிங்க. TN 52 Sankagiri ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனர் தான், ஒரே கைப்பாட்டிலேருந்து ஒரே ஓனர் தாங்க. 4 டயரும் ஒரு 80 காசு பட்டுன்னு இருக்குங்க. நன்றி.